அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது அமிலம் மற்றும் காரங்களின் பயன்பாடுகள். ஆல்ரெடி அமிலம்னா என்ன, காரம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நேற்றைய வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ யார் யார் என்னென்ன கொள்கைகள் சொன்னாங்க, ஸோ லூயிஸ் கான்செப்ட்னா என்ன, பிரான்ஸ்டட் லோரி கான்செப்ட்னா என்ன, அர்கீனியஸ் கான்செப்ட்னா என்ன அப்படிங்கிறத நேற்று பார்த்துருந்தோம். இப்போ இந்த அர்கீனியஸ் கொள்கை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அர்கீனியஸ் கொள்கை தான் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கொள்கையாக கருதப்படுது. இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா அமிலம்னா என்னன்னா எந்த ஒரு சேர்மம் பிரிகை அடைந்து, அதாவது டிசோசியேஷன் ஆகி ஹெச் பிளஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹைட்ரோனியம் அயனிகளை தருகிறார்களோ அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அமிலங்கள். எந்த ஒரு சேர்மங்கள் ஹைட்ராக்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓஹெச் மைனஸ் அயனிகளை தருகிறதோ அதெல்லாம் காரங்கள் அப்படின்றத நேற்று பார்த்துருந்தோம். அப்போ அமிலம்னா என்ன, காரம்னா என்னன்றதை சொல்லக்கூடிய டெஃபினிஷன்ஸில் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கொள்கை அப்படின்னு பார்த்தோம்னா அர்கீனியஸோட கொள்கை தான். இப்போ இந்த ஒரு சில ஆசிட்ஸ், ஒரு சில இம்பார்ட்டன்ட் ஆசிட்ஸ் அமிலங்கள் அதனுடைய பயன்பாடுகளையும் ஒரு சில இம்பார்ட்டன்ட் பேசஸ் காரங்களுடைய பயன்பாடுகளையும் தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வரிசையாக பார்த்தோம் அப்படின்னா மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி நம்மளுடைய கிளாஸஸ் அதோட நம்மளுடைய வீடியோஸ் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ டெய்லி இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்து தயவுசெய்து அதுலேருந்து ஒரு நோட்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. எதுக்காக அப்படின்னா ஸோ அப்கமிங் எக்ஸாமினேஷனுக்கு இது எல்லாமே கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து தெளிவாக படித்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது அமிலங்களின் பயன்பாடுகள், யூசஸ் ஆஃப் ஆசிட்ஸ், அமிலத்தினுடைய பயன்பாடுகள் அப்படின்னு சொல்கிறோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கந்தக அமிலம், சல்ஃபியூரிக் ஆசிட். கந்தக அமிலம்னு சொல்லலாம், அல்லது சல்ஃபியூரிக் அமிலம்னு அப்படியே தமிழ்லேயே அப்படியே கொடுப்பாங்க. சல்ஃபியூரிக் அமிலம் அப்படின்னு சொல்லி அப்படியே கொடுப்பாங்க. இதனுடைய கெமிக்கல் ஃபார்முலான்னு எடுத்துக்கிட்டோம்னா H two S O four அப்படிங்கிறது சல்ஃபியூரிக் அமிலத்துடைய கெமிக்கல் ஃபார்முலா, சல்ஃபியூரிக் அமிலம் அப்படின்னு சொல்கிறது. ரைட். சல்ஃபியூரிக் அமிலம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின் என்ன அப்படின்னா இதைத்தான் king of all chemical compounds அப்படின்னு சொல்கிறாங்க. King of all chemical compounds, அதாவது வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படக்கூடிய அமிலம் எது அப்படின்னு கேட்டோம்னா இந்த கந்தக அமிலம் தான். ஸோ வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னா அப்போ இதுதான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ஆசிட்டா. ஏன் வந்து இவரை மட்டும் நம்ம அரசன்னு சொல்கிறோம், கிங் அப்படின்னா? கிங்குனா ஒன்லி வலிமையாக இருக்க மட்டும் பொருள் கிடையாது. ஸோ வலிமையான, மிகவும் வலிமையான ஒரு அமிலம் எது அப்படின்னா ஹைட்ரோஃப்ளூரோ சல்ஃபியூரிக் அமிலம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஹெச்எஃப்எஸ்ஓ த்ரீ, அதுதான் மிக வலிமையான அமிலம். அதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்லலாம், கிங்குன்னு சொல்ல. பட் சல்ஃபியூரிக் ஆசிட்டை மட்டுமே king of all all chemical compounds or all acids அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா மற்ற கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் அல்லது மற்ற ஆசிட்ஸ் தயாரிப்பதற்கு இந்த கந்தக அமிலம் ஒரு ஒடுக்கும் காரணியாக, used as a reducing agent, ஒடுக்கும் காரணியாக செயல்படும்.
ஸோ ரியேஜெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரியேஜெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுனால இதை வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மற்ற கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் தயாரிக்கிறதுக்கு இதை வந்து என்ன பண்ணுவோம், ஹெல்ப் பண்ணும், அவ்வளோதான். ஹெல்ப் பண்ணுறதுனால இதை வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். நிறைய கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. P C exam, S I exam, even நம்மளுடைய T N P S C previous year question papers எல்லாத்துலேயுமே வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படக்கூடிய அமிலம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் இதை கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கணும். ரைட். ஸோ கந்தக அமிலம் எதுக்குள்ள பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக பேட்டரிஸ், மின்கலன்களில் பயன்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. மின்கலன்கள், பேட்டரிஸில் பயன்படுத்தக்கூடிய ஆசிட்ஸ் பேட்டரிஸில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ பேட்டரிஸில் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா பெயிண்ட்ஸ், வண்ணப்பூச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்ணப்பூச்சிகள், பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, பெயிண்ட் தயாரிக்கிறதுக்கும் சல்ஃபியூரிக் ஆசிட் பயன்படுத்துகிறாங்க. தென் வந்து ஃபர்டிலைசர்ஸ், உரங்கள் தயாரிப்பிலும் இதை பயன்படுத்துகிறாங்க. ஃபெர்டிலைசர்ஸ், உரங்கள் தயாரிப்பிலும் சல்ஃபியூரிக் ஆசிட் பயன்படுத்து. இதுதான் வந்து சல்ஃபியூரிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கொஸ்டின். தென் இதனுடைய மற்றொரு பெயர் அல்லது கெமிக்கல் நேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா ஆயில் ஆஃப் விட்ரியால்னு சொல்லுவாங்க. ஆயில் ஆஃப் விட்ரியால், எண்ணெய் விட்ரியால் என்று அழைக்கப்படும். கேட்கப்படலாம், எண்ணெய் விட்ரியால் என்று அழைக்கப்படும் அமிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா எண்ணெய் விட்ரியால் என்று அழைக்கப்படக்கூடியது கந்தக அமிலத்தை தான் சொல்லுவாங்க. இந்த ஆசிட்லேயே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆசிட் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான். இதுதான் அதிகமாக கொஸ்டின்ல கேட்பாங்க. இதுதான் வந்து பயன்பாடுகள். இந்த மின்கலன்களில் பயன்படுத்தக்கூடிய அமிலம் எதுன்னு சொல்லி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. கார் மின்கலன்களில் which acid is used for the car batteries அப்படின்லாம் சில ரயில்வே கொஷின்ஸ்லாம் இருக்குது. அதனால் வந்து இதை கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட் ஆசிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஹெச்சிஎல், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படின்னு சொல்கிறோம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இதனுடைய மற்றொரு பெயர் மியூரியாட்டிக் ஆசிட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மியூரியாட்டிக் அமிலம், மியூரியாட்டிக் ஆசிட், மியூரியாட்டிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹெச்சிஎல், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதுதான் நம்ம சொல்லுவோம். புரியுதுங்களா? ரைட். ஹெச்சிஎல் இதைத்தான் வந்து கேஸ்ட்ரிக் ஜூஸ், வயிற்றில் சுரக்கக்கூடிய ஒரு அமிலம் அப்படின்னு சொல்கிறோம்.
வயிற்றில் சுரக்கக்கூடிய ஒரு அமிலம், அதாவது கேஸ்ட்ரிக் ஜூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய. கேஸ்ட்ரிக் ஜூஸ் எதுக்காக யூஸ் ஆகுது? ஃபார் the digestion purpose. ஓகேங்களா? உணவு செரிமானத்திற்காக இது பங்கு கொள்ளக்கூடியது. நம்ம எல்லாருடைய வயிற்றிலையும் சுரக்கக்கூடிய ஒரு அமிலம் தான் இது, ஹெச்சிஎல்னு சொல்லக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம். புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் எது அப்படிங்கிற மாதிரி கொஷின் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ பொதுவாக ஹைட்ரோ ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எதுக்காக பயன்படுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ கழிவறையை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. கழிவறையை சுத்தம் செய்ய, சரிங்களா? To clean the toilets, to clean the toilets, கழிவறையை சுத்தம் செய்ய பயன்படும் அமிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஸோ இருங்க, பேனா கீழே வந்துருச்சு. கழிவறையை சுத்தம் செய்ய பயன்படக்கூடிய ஒரு அமிலம் எதுன்னு கேட்பாங்க. அதனால் இதை கொஞ்சம் தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆசிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கழிவறையை சுத்தம் செய்ய. நெக்ஸ்ட் ஆசிட் ஹெச்சிஎல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த ரெண்டு தாங்க. வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் எது, கழிவறையை சுத்தம் செய்யக்கூடிய அமிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நைட்ரிக் ஆசிட், நைட்ரிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமிலம். அதாவது பார்த்தோம்னா H N O three, nitric அமிலம், நைட்ரிக் ஆசிட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைன். ஸோ இதுக்கு மற்றொரு பேர்னு பார்த்தோம்னா இதை வந்து அக்வா ஃபோர்டிஸ் என்று அழைக்கிறார்கள். அக்வா ஃபோர்டிஸ், அக்வா ஃபோர்டிஸ். சரி, இது ஒரு லத்தீன் மொழிச்சொல், லத்தீன் வேர்டு. லத்தீன் மொழியில் அக்வா ஃபோர்டிஸ்னு என்ன அர்த்தம் அப்படின்னா ஸ்ட்ராங் வாட்டர் என்பது. ஸ்ட்ராங் வாட்டர் that means வலிமையான நீர் என்பது பொருள். இது கூட ஒரு கொஸ்டின். வலிமையான நீர் நீர் என்று அழைக்கப்படக்கூடிய அமிலம் எது அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா இதுதான் H N O three nitric அமிலம் தான் சொல்லுவாங்க. வலிமையான நீர் என்று அழைக்கப்படக்கூடிய அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய. சரிங்களா? ரைட். எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா இது எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் தயாரிக்க பயன்படுத்தப்படும், வெடி பொருட்கள் தயாரிக்க.
இந்த வெடிபொருட்கள் தயாரிக்க பயன்படும் அமிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த நைட்ரிக் அமிலம் தான். வெடிபொருட்கள் தயாரிக்க பயன்படக்கூடிய ஒரு அமிலம் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபெர்டிலைசர்ஸ், உரங்கள் தயாரிப்பிலும் இதை பயன்படுத்துகிறாங்க. உரங்கள் தயாரிப்பிலும் என்ன பண்ணுறாங்க, நைட்ரிக் அமிலம் பயன்படுத்துறாங்க. அதுதான் வந்து நைட்ரிக் ஆசிட்டில் தெரியக்கூடியது. முக்கியமான ஒரு மூணு ஆசிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம்னா சல்ஃபியூரிக் ஆசிட், செகண்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஹெச்சிஎல், மூன்றாவதுன்னு பார்த்தோம்னா நைட்ரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த மூன்று. புரியுதுங்களா? இதை கொஞ்சம் தெளிவாக எழுதி படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்கக்கூடியது அடுத்த ஆசிட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா carbonic acid. Carbonic acid, carbonic அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். கார்போனிக் அமிலம் H two C O three அப்படின்னு சொல்லக்கூடியது கார்போனிக் ஆசிட், கார்போனிக் அமிலம் அப்படின்னு சொல்லி H two C O three அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், குளிர்பானங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அமிலம். குளிர்பானங்கள், கார்பனேட்டட் ட்ரிங்க் பார்த்தீங்களா, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம்ல, அந்த கூல் ட்ரிங்க்ஸில் பயன்படுத்தக்கூடிய அமிலம் தான் அந்த கார்போனிக் ஆசிட். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பென்சாயிக் அமிலம், பென்சாயிக் ஆசிட், பென்சாயிக் அமிலம், benzoic C six five C O O H அப்படின்னு அதனுடைய ஃபார்முலா. பென்சாயிக் அமிலம் பொதுவாக எதுக்காக பயன்படுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பென்சாயிக் அமிலம் உணவு பதப்படுத்த பயன்படுத்தக்கூடியது. உணவு பதப்படுத்த ப்ரிசர்வேட்டிவ்ஸாக பயன்படுத்துகிறாங்க. ஃபுட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், உணவை பதப்படுத்த பயன்படக்கூடிய ஒரு அமிலம் தான் பென்சாயிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இது ரொம்ப முக்கியம். ஈவன் ஆக்சாலிக் ஆசிட், ஆக்சாலிக் அமிலம், அதனுடைய ஃபார்முலான்னு பார்த்தோம்னா சி டூ ஆக்சாலிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து இந்த கருப்பு கரைகளை நீக்க பயன்படக்கூடியது. முக்கியமாக கரைகளை நீக்க பயன்படக்கூடிய ஒரு அமிலம் எது கேட்டாங்கன்னா இதுதான். குவாட்ஸ் படிகத்தில் உள்ள இரும்பு படிவுகளை நீக்க அப்படின்னு கொடுத்துருப்போம். அட் the same time கரைகள், சரிங்களா, ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு, மரக்கட்டையில் இருக்கக்கூடிய சுத்தம் செய்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த ஆக்சலிக் ஆசிட் தான் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? ஆக்சலிக் அமிலம் அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். மேஜராக பார்த்தோன்னா கொடுக்கக்கூடிய ஆசிட். இது வந்து ஃபுட் ப்ரிசர்வேட்டிவ்ஸாக மற்றொரு ஆசிட் பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னா acetic acid, C H three C O O H அப்படின்னு சொல்லக்கூடிய அசிட்டிக் அமிலமும் பயன்படுது. ஊறுகாயில் பயன்படுத்தக்கூடிய அமிலம் எது அப்படிங்கிற மாதிரிலாம் கொஷின்ஸ். ஊறுகாயில் பயன்படுத்த அல்லது உணவுப் பொருட்களை பதப்படுத்த பயன்படும் அமிலம் எது அப்படின்லாம் கேட்டாங்கன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். முக்கியமாக அசிட்டிக் ஆசிட் தான் மேக்ஸிமம் கொஷினில் கொடுத்துருக்காங்க. இல்லை அசிட்டிக் ஆசிட் அதுவும் ஃபுட் ப்ரிசர்வேட்டிவ்ஸாக தான் ஆக்ட் பண்ணும். அதாவது உணவு பதப்படுத்த பயன்படக்கூடிய அமிலம் தான். சரிங்களா? வேறு எதுக்கு வேறு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அக்வாரீஜியா, அக்வா ரீஜியா அப்படின்னு சொல்லக்கூடிய அக்வாரீஜியா ராஜதிராவகம். ராஜதிராவகம் அப்படிங்கிறது மிக்சர் ஆஃப் டூ ஆசிட்ஸ், இரண்டு அமிலங்கள் கலந்த கலவை தான் ராஜதிராவகம் அப்படி. என்னென்னு பார்க்கும்போது ஹெச்சிஎல் என்ஓ த்ரீ, அதாவது நைட்ரிக் அமிலமும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சேர்ந்தது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மூன்று பங்கு இருக்கும், நைட்ரிக் அமிலம் ஒரு பங்கு, த்ரீ ஸ்டோன் ரேஷியோவில் சேர்ந்துருக்கும். இதான் ராஜதிராவகம். முக்கியமாக எதுக்காக பயன்படுத்துது? ரொம்ப தங்கம், தங்கத்தை கரைக்க, பிளாட்டினம் இதெல்லாம் கரைக்க பயன்படக்கூடிய ஒரு அமிலம். தங்கத்தை கரைக்க பயன்படும் அமிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அக்வாரீஜியா தான். தங்கத்தை கரைக்க பயன்படக்கூடிய அமிலம் ராஜதிராவகம் அக்வாரீஜியா தான் சொல்லுவாங்க. முக்கியமான ஒரு விஷயம். அல்லது தங்கத்தை சுத்தம் செய்ய பயன்படக்கூடிய அமிலம் அப்படின்னாலும் இதுதான் வரும். வேற என்ன தெரிஞ்சுக்கலாம்னா இந்த ராஜதிராவகம் அக்வாரீஜியா அப்படிங்கிறதே ஒரு லத்தீன் மொழி சொல் தான். It's a Latin word, which means என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா ராயல் வாட்டர் என்பது. ராயல் வாட்டர் புரியுதுங்களா? ஸோ திரவங்களின் அரசன் கூட இதை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அக்வாரீஜியாவை திரவங்களின் அரசன், திரவங்களின் அரசன். அக்வாரீஜியா அப்படிங்கிறது ரெண்டுமே என்ன ஆசிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ராங் ஆசிட்ஸ், அதாவது வலிமையான அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெச்சிஎலாக இருக்கட்டும் ஹெச்என்ஓ த்ரீயாக இருக்கட்டும் ரெண்டுமே வலிமையான அமிலங்கள்னு சொல்லுவாங்க. பொதுவாக வலிமையான அமிலங்கள் எல்லாமே நீரில் கரையும். அதனால அக்வாரீஜியாவும் என்ன ஆகும்? நீரில் கரையும் திறன் கொண்டது அப்படி. ஓகேயா? இதுதான் அக்வாரீஜியாவில் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் எதுனா அக்வாரீஜியான்றது என்னென்ன ஆசிட் கலந்தது?
மிக்சர் ஆஃப் டூ ஆசிட்ஸ்ன்னு தெரியும், ஆனால் என்னென்ன ஆசிட்ஸ்ன்னு தெரியும். அட் the same time அந்த ரெண்டு ஆசிட்டும் என்ன ரேஷியோவில் கலந்துருக்கு, இல்லை த்ரீ is one ratio. நல்லா கவனிச்சணும். ஹெச்சிஎல் ஃபஸ்ட்டு இருக்கிறதுனால three is to one. Suppose H N O three முன்னாடி கொடுத்துட்டு ஹெச்சிஎல் பின்னாடி கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல ரேஷியோ எப்படி மாறும்? ஒன் is to த்ரீன்னு மாறும். அதனால் ரேஷியோவை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, மூன்று பங்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஒரு பங்கு நைட்ரிக் அமிலம். இதுதான் வந்து என்ன சொல்கிறோம், அக்வாரிஜியா அப்படின்னு சொல்கிறோம், ராஜ திராவகம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா அமிலங்களுடைய மூலங்கள். அதாவது எந்த அமிலம் என்னது, அதாவது எந்த அமிலம் எந்தெந்த பொருட்களில் இருக்குது, முக்கியமாக பழங்களில் என்னென்ன அமிலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளை கேட்பாங்க. ஸோ அதுதான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது சோர்சஸ் ஆஃப் ஆசிட், அமிலங்களின் மூலங்கள் அப்படின்னு. சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். First one apple. Apple என்ன அமிலங்க இருக்குது? மேலிக் ஆசிட், மாலிக் அமிலம், மேலிக் மேலிக் அமிலம். கிரேப்ஸ் திராட்சை, டார்டாரிக் அமிலம், டார்டாரிக் ஆசிட். சரிங்களா? எலுமிச்சை, லெமன். எலுமிச்சையில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரஞ்சு, அஸ்கார்பிக் ஆசிட், அஸ்கார்பிக் அமிலம். ஆக்சுவலி ஆரஞ்சு என்பதும் என்ன அப்படின்னா ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட் தான். அது எல்லாருமே சிட்ரிக் அமிலம் சிட்ரிக் அமிலம் தான் யோசிச்சுட்டு இருப்போம். பட் ஆரஞ்சில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால விட்டமின் சியோடைய கெமிக்கல் நேம் அஸ்கார்பிக் அமிலம், அதனால் விட்டமின் சி, புரியுதுங்களா? அதனால் அது ரொம்ப முக்கியமான தெரிஞ்சு வச்சுக்கோம். அடுத்து தக்காளி, தக்காளி பழத்தை டொமேட்டோவில் ஆக்சாலிக் அமிலம், ஆக்சாலிக் ஆசிட், ஆக்சாலிக் அமிலம். பழங்களில் தெரியக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பழங்களெல்லாம் என்னென்ன அமிலம் இருக்குன்றது, அது போக வேறு என்னதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தென் வினிகர், வினிகர்லாம் என்ன ஆசிட்டுங்க? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், அசிட்டிக் அமிலம், அசிட்டிக் அமிலம் அப்படின்னு சொல்கிறோம். பால், லாக்டிக் ஆசிட், லாக்டிக் அமிலம். தேநீர், அதெல்லாம் டானிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. பெஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அதோட ரொம்ப முக்கியமானது இந்த எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கு. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கு, sting of ants and bees அப்படின்னு சொல்லக்கூடிய எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கில் உள்ள அமிலம் என்ன? ஃபார்மிக் ஆசிட், ஃபார்மிக் அமிலம்.
ஃபார்மிக் அமிலம். ஆக இதெல்லாம் வந்து அமிலங்களுடைய மூலங்கள், சோர்சஸ் ஆஃப் ஆசிட்ஸ் அப்படி. எதில் என்ன ஆசிட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய ஒரு கொஷின்ஸ். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி கேட்ட கொஷின் தான், சரிங்களா? பிஎஸ்சிலையும் சரி, நம்மளுடைய TNPSC குரூப் ஃபோர்லையுமே இந்த இதுலேருந்து கொஷின். அது ஆசிட்ஸில் தெரியக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஆசிட்னா என்ன, ஆசிட்லுடைய யூசஸ், ஒரு சில ஆசிட்ஸோட யூசஸ் அப்படின்னு பார்த்தோம்ல, பயன்பாடுகள், அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கணும். அடுத்து அக்வா ரீஜியன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த சாரி அமிலங்களுடைய மூலங்கள், சோர்சஸ் ஆஃப் ஆசிட். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா பேசஸ், காரங்கள். காரங்கள்னா என்னங்க, எந்தெந்த சேர்மங்கள் பிரிகை அடைந்து ஹைட்ராக்சில் அயனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஓஹெச் மைனஸை தருகிறதோ அதெல்லாம் வந்து என்னது, காரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ காரங்கள்ல அவங்களுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். காரங்களில் முக்கியமான பேசஸ், அதனுடைய பயன்பாடுகள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, காரங்களின் பயன்பாடுகள் ரொம்ப முக்கியமான காரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கும்போது calcium hydroxide. Calcium hydroxide, so C A O H two, இது கால்சியம் ஹைட்ராக்சைடுடைய ஃபார்முலா. இதனுடைய நிக்நேம்னு பார்த்தோம்னா நீர்த்த சுண்ணாம்பு அல்லது நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பு அல்லது நீர்த்த சுண்ணாம்பு, நீர்த்த சுண்ணாம்பு அல்லது நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லலாம். சார் சுண்ணாம்புன்னு வைக்கக்கூடிய ஒரு கொஷின், லைம்னு வச்சக்கூடிய இருக்கும். இது நீரேற்றப்பட்ட சுண்ணாம்புன்னு சொல்கிறோமா? குயிக் லைம்னு ஒன்று இருக்குது, குயிக் லைம் சுண்ணாம்பு. So calcium oxide, C A O, calcium oxide, calcium oxide C A O, இதை தான் சுட்ட சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. இந்த கால்சியம் ஆக்சைடோட வாட்டர் ஆட் பண்ணீங்க அப்படின்னா, வாட்டர் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நீர்த்த சுண்ணாம்பு, நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பு. இல்லைங்களா? நிக்நேம்ஸ் ரொம்ப முக்கியம். ஸ்லாக்டு லைம் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறோம். ஸ்லாக்டு லைம் அப்படின்னா நீர்த்த சுண்ணாம்பு என்ற அர்த்தம். ரைட். எதுக்காக பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கட்டிடங்களில் வெள்ளை அடிப்பதற்கு பயன்படுகிறது. ஒயிட் வாஷ் பர்பஸ், வெள்ளை அடிப்பு.
எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஒயிட் வாஷ், ஒயிட் வாஷுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சுண்ணாம்பு எது அப்படின்னா இதுதான். சுவர்களில் வெள்ளை அடிக்க பயன்படுத்தக்கூடிய காரங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சுண்ணாம்பு, கால்சியம் ஹைட்ராக்சைடு தான். வேறு எதுக்காக பயன்படுத்துகிறோம்னா ப்ளீச்சிங் பவுடர் மேக் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் வச்சுக்கணும், இது ப்ளீச்சிங் பவுடர் இது கிடையாது. ப்ளீச்சிங் பவுடர் தயாரித்தலில் இது பயன்படுகிறது. ப்ளீச்சிங் பவுடர் தயாரித்தலில் பயன்படுகிறது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சால் போதும். பட் இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். சுவர்களை வெள்ளை அடிக்க பயன்படக்கூடிய சுண்ணாம்பு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சுட்ட சுண்ணாம்பா நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீரேற்றப்பட்ட சுண்ணாம்பு தான் சுவர்களை வெள்ளை அடிக்க பயன்படக்கூடிய காரம். நெக்ஸ்ட்டு ரொம்ப அதிகமாக எக்ஸாம்ஸ் கேட்ட கொஷின், ஈவன் லாஸ்ட்டாக கேட்ட குரூப் டூ கொஷின் என்னென்னு பார்த்தோம்னா magnesium hydroxide. Magnesium hydroxide M G O H two புரியுதுங்களா? ஸோ இதனுடைய நிக்நேம்னு பார்த்தோம்னா மில்க் ஆஃப் மெக்னீஷியா அப்படின்னு பேர். ஆங்கிலத்தில் மில்க் ஆஃப் மெக்னீஷியா, மக்னீசிய பால்மம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, பால்மம், மில்க் ஆஃப் மெக்னீஷியா அப்படின்னு சொல்லுவோம். சார் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்டாசிட். ஆன்டாசிட் அப்படின்னா இந்த கேஸ்ட்ரிக், அதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், நம்மளுக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன ஆகும், இந்த எரியில் ஏற்படும்ல அமிலம், அமிலம் வந்து அதிகமாக சுரக்கிறதுனால தான் அசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அமில நீக்கியாக பயன்படக்கூடியது ஆன்டாசிட் அப்படின்னா அமில நீக்கியாக பயன்படக்கூடிய ஒரு வயிற்றில் ஏற்படக்கூடிய கோளாறு. அந்த தான் கொஷினாக கேட்பாங்க, அப்படி கூட கேட்பாங்க. ஸ்டொமக் டிசார்டருக்கு, வயிற்றில் ஏற்படும் கோளாறுகளுக்கு பயன்படக்கூடிய காரணம் இது. வயிற்று கோளாறுகளை சரி செய்ய, வயிற்று கோளாறுகளை சரி செய்ய பயன்படும் காரம் எது? வயிற்று கோளாறுகளை சரி செய்ய பயன்படக்கூடிய காரம் மெக்னீசியம் ஆக்சைடு ஓ டூ அப்படிங்கிறது தான் வயிற்று கோளாறுகளை சரி செய்ய பயன்படும். அப்போ ஆன்டாசிட்னு கேட்டாலும் அதான் ஆன்சர் வரும், வயிற்று கோளாறுகளை சரி செய்ய பயன்படக்கூடிய காரம். ஏன்னா வயிற்று கோளாறுன்றது ஆன்டாசிட் அப்படிங்கிறது என்னது? கேஸ்ட்ரி, நம்மளுடைய அசிடிட்டி ப்ராப்ளம் தான். அசிடிட்டி எங்கே ஏற்படுது? ஸ்டொமக், வயிற்றில் தான் ஏற்படுது. அதனால் வயிற்று கோளாறுகளை சரி செய்ய பயன்படக்கூடிய காரம்னு கேட்டாலும் ஆன்சர் அதான் வரும். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு ரொம்ப முக்கியம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ என்ஏஓஹெச் அப்படிங்கிறது அதனுடைய ஃபார்முலா. இது வந்து காஸ்டிக் சோடான்னு சொல்கிறாங்க. காஸ்டிக் சோடா, எரி சோடா அப்படின்னு சொல்கிறாங்க.
காஸ்டிக் சோடானா என்னது? எரி சோடா அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு எதுக்காக பயன்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக சோப்புகள் தயாரிக்க. ஸோ மேக்கிங் சோப்ஸ், எஸ்பெஷலி கடின சோப்புகள் தயாரிக்க, கடின சோப்புகள் தயாரிக்க. அது என்ன கடின சோப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா துவைக்கிற soap, rough soaps. Rough soaps make பண்ணுறதுக்கு என்ன பயன்படுத்துகிறாங்க? சோடியம் ஹைட்ராக்சைடு தான் பயன்படுத்துகிறாங்க. To making a rough soaps, கடின சோப்புகள் தயாரிக்க பயன்படக்கூடிய காரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு தான். அப்படி இல்லை என்றால் துவைக்கும் சோப்புகள் பயன்படக்கூடிய காரம் அப்படின்னு கூட கேட்பாங்க. துவைக்கும் சோப்புகள் தயாரிக்க ஸோ இப்படி கூட கேட்கப்படலாம். ஸோ ரஃப் சோப்புன்னு கேட்கறது கூட துவைக்கும் சோப்புகள் தயாரிக்க பயன்படக்கூடிய காரம் எதுன்னு கேட்டாலும் ஆன்சர் சோடியம் ஹைட்ராக்சைடு தான் வரும். புரியுதுங்களா? ரைட். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, இதுக்கு பேர் காஸ்டிக் பொட்டாஷ்னு தான் பேர். எரி பொட்டாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. காஸ்டிக் பொட்டாஷ், இது அப்படியே கூட கொடுக்கலாம். காஸ்டிக் பொட்டாஷ், காஸ்டிக் பொட்டாஷ் என்று அழைக்கப்படக்கூடிய காரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு தான் வரும். ஸோ இது எதுக்காக மேக் பண்ணுதான்? இதுவும் சோப்பு தயாரிக்க தான் பயன்படும். Specially rough soap, sorry soft soap, soft soap make பண்ணுறதுக்கு பயன்படும். சாஃப்ட் சோப் அப்படி என்றால் மென்மையான சோப்புகள் தயாரிக்க, மென்மையான சோப்புகள் தயாரிக்க பயன்படுது. அது என்ன மென்மையான சோப்புகள் அப்படின்னு சொல்கிறோன்னா குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய சோப்பு, பேபி சோப்ஸ்ன்னு சொல்கிறோம். குழந்தைகள் பயன்படுத்தக்கூடியது குளிக்கும் சோப்புகள் தயாரிக்க, நம்ம குளிக்கக்கூடிய சோப்புகள். ஸோ பிராண்டட் தான் வேறு வேறையாக இருக்குமே ஒழிய மற்றபடி மொத்தமாக மென்மையாக இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா அது எல்லாமே காரம். என்ன காரம்? பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான காரத்தை சார்ந்தது. ஓகேங்களா? அதான் மென்மையான சோப்புகள் தயாரிக்க பயன்படக்கூடிய ஒன்று. தென் அடுத்த காரம் அப்படின்னு பார்த்தோம்னா அம்மோனியம் ஹைட்ராக்சைடு. அம்மோனியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின் தான் கேட்டிருக்காங்க. என்ஹெச் ஃபோர் ஓஹெச் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர் ஓஹெச் அம்மோனியம் ஹை இதுதான் வந்து அம்மோனியா வாட்டர்னு கூட சொல்கிறாங்க.
வாட்டர். பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கக்கூடிய எல்லா காரத்துக்கும் அதனுடைய நிக்நேம்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு நிக்நேமாக கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் அம்மோனியா நீர் என்று அழைக்கப்படக்கூடிய சேர்மம் எது அப்படின்னு கேட்கலாம், காரம் எதுன்னு கேட்கலாம். அம்மோனியா நீர் என்று அழைக்கப்படக்கூடிய எது? அம்மோனியம் ஹைட்ராக்சைடு தான். எதுக்காக பயன்படுது அப்படின்னா to remove the stains stains on the cloth. நம்முடைய துணிகளில் ஏதாவது கரை ஏற்பட்டுருச்சுன்னா அதை நீக்க பயன்படக்கூடியது. துணிகளில் ஏற்படக்கூடிய கரைகள், துணிகளை கரைகளை நீக்க பயன்படுகிறது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு காரங்களுடைய பயன்பாடுகளை தெரியக்கூடிய விஷயம். அமிலங்களுடைய பயன்பாடுகள், காரங்களுடைய பயன்பாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா மேக்ஸிமம் இதை படித்தாலே போதுங்க. கொடுத்துருக்கூடிய பாயிண்ட்ஸே நம்மளுக்கு மோர் தென் தான். இதை நல்லா தெளிவாக படித்தாலே போதும். இதில் ஏதாவது ஒரு கொஷின் கண்டிப்பாக நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். சோர்சஸுக்கு எயித்து நைன்த்து ஸ்கூல் புக்ஸை நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம், ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கலாம். அதுபோக அதர் சோர்சஸும் இதில் இருக்கத்தான். ஓகே, ஸோ இதை மட்டுமே சொல்லப்போனால் இதை மட்டுமே நல்லா படிங்க. குரூப் ஃபோருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் குரூப் ஃபோருக்கு மட்டும் இல்லைங்க, குரூப் டூ குரூப் ஒன் ப்ரிலிம்ஸுக்குமே இதில் போதுமானது தான். புரியுதுங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம வந்து இந்த ஆசிட் பேஸ் சால்ட்டில் இருக்கக்கூடிய ரிமைனிங் டாபிக்ஸ் எல்லாம், ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த டாபிக் வந்து இண்டிகேட்டர்ஸ், பிஹெச், அதை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். அதற்கடுத்து பார்த்தோன்னா சால்ட்டு பற்றியும் வரத்தான் போகுது அடுத்தடுத்ததில். ஓகே, ஸோ கொடுக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் தெளிவாக படிச்சுக்கங்க. முக்கியமாக அதுலேருந்து ஹிண்ட் எடுத்துங்க இருக்கும். அது கடைசி நேரத்தில் உங்களுக்கு ரிவிஷனுக்கும் அது உதவும். ஓகேங்களா? ஸோ எனிவே கீப் வாட்சிங், keep preparing. Thank you, thanks for all and then bye bye.